சர்வதேச பெண்கள் தினத்தை முன்னிட்டு சேலம் ஆட்சியர் அலுவலகத்தில் பணிபுரியும் பெண் ஊழியர்கள் மற்றும் துப்புரவு பெண் பணியாளர்களுடன் சேர்ந்து ஆட்சியர் ரோகிணி கேக் வெட்டி கொண்டாடினார். உலகம் முழுவதும் பெண்கள் தினம் இன்று கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பெண்கள் பாதுகாப்பு குறித்த உறுதிமொழியை அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். அப்போது செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ஆட்சியர் ரோகிணி, சேலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள சக்தி திட்டம் பெண்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளதாகவும், திட்டத்தின் மூலம் இதுவரை 3 குழந்தை திருமணங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா சக்தி டீம் மூலமா எங்களுக்கு பல்வேறு கம்ப்ளைண்ட்ஸ் வர ஒரு நிலையில் நாங்கள் வந்து உடனடியாக அந்த சக்தி அஞ்சல் அட்டை கொடுத்ததுல வந்து பல்வேறு இதுவரைக்கும் அட்லீஸ்ட் ஒரு 3 பெண் குழந்தைகளுக்கு வந்து குழந்தை திருமணம் நாங்கள் நிப்பாட்டிருக்கிறோம் அந்த சக்தி குழுவோட அந்த அஞ்சல் அட்டை மூலமாக. அது மட்டும் இல்லாமல் 2 பெண் குழந்தைகளுக்கு வந்து தங்களுடைய வீட்டிலே வந்து சில பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நேரங்களில் வந்து நாங்கள் அவங்களுக்கு அதிலிருந்தும் மீட்டிருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி இந்த சக்தி குழுக்கள் வந்து மிக சிறப்பாக வந்து செயல்பட்டு இருக்கிறாங்கிறது இந்த நேரத்தில்.